இன்னைக்கு தேதிக்கு கடை நடத்துறது ஒரு பெரிய விஷயமா இருக்கு. அந்த கடை வியாபாரம் பண்ற வியாபாரிகளுக்கு தான் அதோடைய இது சொல்றது, முட்டையிடுற கோழிக்கு தான் அந்த வலி தெரியும் அப்படின்ற நிலைமையில இருந்து நடத்திட்டு இருக்காங்க. இந்த நிலைமையில சில விஷமிகள் செய்யற வேலை இருக்கு பாருங்க. ஐயோ, அவங்க ஊரை விட்டே ஓடிடுவாங்க போல, இல்ல சில பேர் நாட்டை விட்டே ஓடிடுவாங்க போல இருக்கு. அந்த அளவுக்கு விஷமி வேலைகள் இப்ப அதிகமா செய்யறாங்க. என்ன நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, ஒரு டீ கடைக்கு ஒருத்தர் டீ குடிக்க போயிருக்காரு. அந்த டீயை கடனா கேட்டிருக்காரு. டீ கடைக்காரர் வந்து, இல்ல தம்பி நான் டீ எல்லாம் கடனா கொடுக்கறது இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஓ, எனக்கே டீ கடன் தர மாட்டியா, விக்கிறடா பாடுறா உனக்கு ஆப்பு அப்படின்னு சொல்லிட்டு நூறுக்கு போனை போட்டு, இந்த கடையில போதை வஸ்துக்கள்லாம் விற்கிறாங்க, உடனே வந்தீங்கன்னா கையும் களவுமா பிடிக்கலான்னு சொல்லி நூறுக்கு போனை போட மேலதிகாரி வரைக்கும் விஷயம் போய் மொத்த போலீஸும் வந்து ரைடு பண்ணியிருக்காங்க. ஸோ மொத்தமாக தேடி ச சல்லடை போட்டு பல மணி நேரம் கழிச்சு பார்த்தப்ப தெரியுது இங்கே ஒன்றும் அப்படி இல்லைன்ட்டு. அதுக்கப்புறம் தான் விசாரித்த போது இந்த விஷமி பார்த்த வேலை அப்படின்னு சொல்லி தெரிய வந்திருக்கு. ஸோ இது இந்த மாதிரி விஷமிகள் பண்ற வேலையால் மன உளைச்சலுக்கு ஆளாகிறாங்க.